Gaza மீதான Israel இன் தொடர்ச்சியான தாக்குதல் போரல்ல, ஜாக் கௌரி சுட்டிக்காட்டு. Gaza பகுதி முழுவதும் இன்று இஸ்ரேலிய பீரங்கி தாக்குதல்கள். ஈரான் மற்றும் அமெரிக்காவின் பிரதிநிதிகள் இன்று மாலை அணுசக்தி பேச்சுவார்த்தை. இனப்படுகொலையில் பலியான நூற்றி பதினேழு பேரின் உடல்கள் மேற்கு ருவண்டாவில் அடக்கம். அமெரிக்காவின் சமீபத்திய வரி அதிகரிப்பு ஐக்கிய நாடுகளின் தொழில்துறை மேம்பாட்டு அமைப்பு கவலை தெரிவிப்பு. இன்று ஆறு புதிய சோதனை செயற்கைக்கோள்களை விண்ணுக்கு அனுப்பிய சீனா. ஈக்வடாரில் நேற்று முன்தினம் துப்பாக்கிச்சூடு, பலர் உயிரிழப்பு. இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். Gaza மீதான Israel இன் தொடர்ச்சியான தாக்குதலுக்கு போர் என்ற வார்த்தையை பயன்படுத்துவது தவறாக வழிநடத்துவதாகவும் சிதைக்கப்பட்டதாகவும் இருப்பதாக ஜாக் கௌரி குறிப்பிட்டுள்ளார். Gaza வில் நடப்பது போரல்ல, அதற்கு எதிரான எந்தவொரு நடவடிக்கையிலும் பெரும்பாலும் ஈடுபடாத மக்கள் மீது இஸ்ரேலியர்கள் நடத்தும் கட்டுப்பாடற்ற தாக்குதல் இது என்று அவர் இஸ்ரேலிய செய்தி நிறுவனமான காரட் செய்தி நிறுவனத்துக்கு தெரிவித்துள்ளார். கமாஸ் உள்கட்டமைப்பிற்கான Israel இன் இலக்கு வங்கி நீண்ட காலமாக வறண்டு போயுள்ளது என்று கௌரி தொடர்ந்து நம்பினார். எந்த நிர்வாக கட்டணங்களோ அல்லது பயங்கரவாத உள்கட்டமைப்போ எஞ்சிருக்கவில்லை. மேலும் ஹமாஸின் அனைத்து சுரங்க பாதைகளும் அழிக்கப்பட்டு விட்டதா என்பதை கூற எந்த வழியும் இல்லை என்று அவர் கூறியுள்ளார். Gaza பகுதியில் மக்கள் அடர்த்தியாக வசிக்கும் இடங்களான அகதிகள் மற்றும் இடம்பெயர்ந்த மக்களுக்கான முகாம்கள், மருத்துவமனைகள் மற்றும் U N W R A பள்ளிகள் போன்று இன்னும் தங்குமிடங்களாக செயல்படும் நடுங்கும் கட்டடங்கள் Israel வான், தரை மற்றும் கடல் வழியாக தாக்குகின்றது என்று கௌரி மேலும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தெற்கு கான் யூனிஸில் உள்ள அல் சலாம் சுற்றுப்புறத்தில் இஸ்ரேலிய வான் தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கான் யூனிஸில் உள்ள அபு ஷமாலா குடும்ப வீட்டின் மீது முன்னதாக நடத்தப்பட்ட தாக்குதலில் இரண்டு பேர் கொல்லப்பட்டதாகவும் பலர் காயமடைந்ததாகவும் அவர்களின் பெரும்பாலானோர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என Gaza வின் சிவில் பாதுகாப்பு உறுதிப்படுத்தியுள்ளது. இன்று காலை இஸ்ரேலிய பீரங்கி தாக்குதல்கள் Gaza நகரம் மற்றும் வடமேற்கில் உள்ள பெய்ட் லஹியாவிற்கு அருகிலுள்ள இடங்கள் உட்பட பிரதேசத்தின் வடக்கே உள்ள பகுதிகளிலும் நடைபெற்று வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஈரான் மற்றும் அமெரிக்காவின் பிரதிநிதிகள் இன்று மாலை இத்தாலிய தலைநகர் ரோமில் ஓமனின் மத்தியஸ்தத்தில் இரண்டாவது சுற்று மறைமுக அணுசக்தி பேச்சுவார்த்தைகளை நடத்தவுள்ளனர். கடந்த வார இறுதியில் ஓமானில் பிரதிநிதிகள் குழுக்கள் சந்தித்தனர். பல வாரங்களாக நீடித்த வாள்வெட்டு மற்றும் அதிகரித்த பதற்றத்திற்கு பிறகு தெஹ்ரானின் அணுசக்தி திட்டம் குறித்து இருதரப்பினரும் ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தைகளை நடத்தினர். பேச்சுவார்த்தைகளிலிருந்து தான் விரும்புவதற்கு வாஷிங்டன் ஒரு உயர் தடையை நிர்ணயித்து உள்ளது. ஈரானின் யுரேனிய செறிவூட்டல் திட்டத்திற்கு விரிவான முடிவு அமெரிக்க ஒரு ஒப்பந்தத்தை எட்டவிருப்பதை ஈரானிய அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். ட்ரம்ப் நிர்வாகம் நடைமுறைக்கு மாறான கோரிக்கைகளை முன்வைத்ததால் பேச்சுவார்த்தைகள் பலனளிக்காது என்று கூறுகின்றனர். இருப்பினும் ஈரானிய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பக்காய் தெஹ்ரான் என்று நடைபெறும் விவாதங்களில் திறந்த மனதுடன் நுழைவதாக கூறியுள்ளார். ஈரான் இஸ்லாமிய குடியரசு ஈரானிய நாட்டின் உயர்ந்த நலன்களை முழுமையாக மதித்து பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான ஒரு நாகரிக வழியாக ராஜதந்திரத்திற்கான அதன் உறுதிப்பாட்டை எப்போதும் நல்லெண்ணத்துடன் பொறுப்புடனும் நிரூபித்துள்ளது என்று அவர் டுவிட்டர் பதிவில் தெரிவித்துள்ளார். வடசீனாவின் ஷான்சி மாகாணத்தில் உள்ள தைஜுவான் செயற்கைக்கோள் ஏவுதளத்திலிருந்து சீனா இன்று ஆறு புதிய சோதனை செயற்கைக்கோள்களை விண்வெளிக்கு அனுப்பியது. ஆறு ஷியான் இருபத்தி ஏழு செயற்கைக்கோள்களும் காலை ஆறு ஐம்பத்தி ஒரு மணியளவில் மாற்றியமைக்கப்பட்டு லாங் மார்ச் ஆறு கெரியர் ராக்கெட்டில் ஏவப்பட்டு முன்வைக்கப்பட்டு சுற்றுப்பாதையில் வெற்றிகரமாக நுழைந்தன. அவை முக்கியமாக விண்வெளி சுற்றுச்சூழல் ஆய்வு மற்றும் தொடர்புடைய தொழில்நுட்ப சோதனைகளுக்கு பயன்படுத்தப்படும். இந்த ஏவுதல் லாங் மார்ச் கேரியர் ராக்கெட் தொடரின் ஐநூற்றி எழுபதாவது விமான பயணத்தை குறிக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டு டொக்சிகளுக்கு எதிரான இனப்படுகொலையில் பலியான குறைந்தது நூற்றி பதினேழு பேரின் உடல்கள் இனப்படுகொலையின் முப்பத்தி ஓராவது ஆண்டு நிறைவை நினைவுகூரும் வகையில் மேற்கு ருவண்டாவில் உள்ள ஒரு கிராமத்தில் நேற்றைய தினம் கண்ணியமாக அடக்கம் செய்யப்பட்டன. கரோங்கி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள வெகுஜன புதைக்குழிகளிலிருந்து மீட்கப்பட்ட உடல்கள் பிவிஷ்யூரா செக்டரில் உள்ள கட்வாரோ மைதானத்தில் கடந்த நினைவு நிகழ்வின் போது மீண்டும் அடக்கம் செய்யப்பட்டன. எட்டு குழந்தைகளை கொண்ட குடும்பத்தில் உயிர் பிழைத்த ஒரே நபரான பெஞ்சமின் பைரிங்கிரோ இனப்படுகொலையை தடுக்க ருவண்டா தேசபக்த ராணுவ வீரர்கள் வரும் வரை அந்த பகுதியில் ருட்சி மக்கள் கொல்லப்பட்டு கொடுமையை நினைவு கூர்ந்தார். பல்கலைக்கழக விரிவுரையாளரான பைரிங்கிரோ விரக்தியை கடக்க முடிந்தது என்று கூறினார். மற்றொரு உயிர் பிழைத்து போஸ்கோ முகாய்மான முப்பத்தி ஒரு ஆண்டுகளுக்கு பிறகும் சில குடும்பங்கள் தங்கள் அன்புக்குரியவர்களின் உடல்கள் எங்கே கொட்டப்பட்டன என்பதை கண்டுபிடிக்கவில்லை. இது நல்லிணக்க முயற்சிகளுக்கு தடையாக உள்ளது என்று கண்டனம் தெரிவித்தார். மாவட்ட மேயரான ஜெரால்ட் முசுங்கு தொட்சிகளுக்கு எதிரான இனப்படுகொலையை அற்பமாக கருதுபவர்களை குறை கூறினார். மேலும் இனப்படுகொலை எவ்வாறு நன்கு திட்டமிட்டு செயல்படுத்தப்பட்டது என்பதற்கான ஆதாரங்களை காண நினைவு இடங்களை பார்வையிட மறுப்பாளர்களிடம் வேண்டுகோள் விடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டு இனப்படுகொலையின் போது நூறு நாட்களுக்குள் டுட்சி சமூகத்தினர் மற்றும் மிதவாத கூட்டுகளை சேர்ந்த சுமார் ஒரு மில்லியன் மக்கள் கூட்டு தீவிரவாதிகளால் கொல்லப்பட்டனர். ஈக்வடாரின் கடலோர மாகாணமான மனாபியில் உள்ள சேவல் சண்டை அரங்கில் கடந்த வியாழக்கிழமை இரவு நடந்த துப்பாக்கிச் சூட்டில் குறைந்தது பதினோரு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் ஒன்பது பேர் காயமடைந்ததாக உள்ளூர் ஊடகங்கள் நேற்றைய தினம் செய்தி வெளியிட்டுள்ளன. எல் கார்மென் மாகாணத்தில் உள்ள வெலன்சியா நகரில் உள்ளூர் நேரப்படி இரவு பதினொன்று முப்பது மணியளவில் இந்த தாக்குதல்கள் நடந்துள்ளது. ராணுவ சீருடை அணிந்து ஆயுதமேந்திய குழு மூன்று வாகனங்களில் வந்து பார்வையாளர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளதாக ஒலிபரப்பாளர் எகுவாவிசா தெரிவித்துள்ளார். தாக்குதல் நடத்தியவர்கள் சுமார் இருபதாயிரம் அமெரிக்க டாலர் பரிசுத் தொகையையும் திருடியதாக உயிர் பிழைத்தவர்கள் தெரிவித்தனர். படுகொலை ஒழுங்கமைக்கப்பட்டு குற்றக்குழுவுடன் தொடர்புடையது என்று அதிகாரிகள் நம்புகின்றனர். பாதிக்கப்பட்டவர்கள் சாண்டோ டொமிங்கோ மாகாணத்தில் உள்ள அருகிலுள்ள மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அங்கு பெரும்பாலான இறப்புகள் உறுதி செய்யப்பட்டன. போலீசார் விசாரணையை தொடங்கினர் மற்றும் பொறுப்பானவர்கள் பற்றிய தகவல்களுக்கு வெகுமதியை வழங்குகின்றார்கள். மனாபியின் வரலாற்றில் இந்த படுகொலை மிகவும் கொடிய ஆயுதமேந்திய தாக்குதலாக கருதப்படுகின்றது. குற்றவியல் கும்பல்களுடன் தொடர்புடைய வன்முறையின் எழுச்சிக்கு மத்தியில் ஏப்ரல் பனிரெண்டு அன்று மாகாணம் அறுபது நாள் அவசர நிலையின் கீழ் வைக்கப்பட்டது. ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஈக்வடார் உள்நாட்டு ஆயுத மோதலின் கீழ் உள்ளது. அதிகரித்து வரும் வன்முறைக்கு பதிலளிக்கும் விதமாக ஜனாதிபதி டேனியல் நோபோவா இதை அறிவித்தார். அரசாங்கம் இருபத்தி இரண்டு கும்பல்களை பயங்கரவாத அமைப்புகளாக அறிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகளின் தொழில்நுட்பத்துறை மேம்பாட்டு அமைப்பு நேற்றைய தினம் தனது வலைதளத்தில் ஒரு கட்டுரையை வெளியிட்டு அமெரிக்காவின் சமீபத்திய வரி அதிகரிப்புகள் உலகளாவிய பொருளாதார வளர்ச்சி மற்றும் தொழில்துறை வளர்ச்சியில் ஏற்படுத்தும் பாதகமான விளைவுகள் குறித்து கவலை தெரிவித்துள்ளது. கட்டண உயர்வுகள் தவறான அணுகுமுறையை எடுக்கின்றன என்று யு என் ஐ டி ஓ வலியுறுத்தியது. அவற்றின் கணக்கீடு மற்றும் செயல்படுத்துதல் அவற்றின் நோக்கம் கொண்ட முடிவுகளை அடைவதற்கு ஆதாரங்களை கொண்டிருக்கவில்லை என்று சுட்டிக்காட்டியது. கட்டுரையின்படி இந்த வரிகள் தொழில்நுட்பத்துறை உற்பத்தி செலவை அதிகரிக்கின்றன, இதனால் பொருளாதார செயல்திறனை குறைக்கின்றன, வர்த்தகத்தின் நன்மைகளை குறைக்கின்றன மற்றும் போட்டித்தன்மையை பலவீனப்படுத்துகின்றன. இத்தகைய கொள்கைகள் இறுதியில் உலகம் முழுவதும் வேலைகளை ஆபத்தில் ஆழ்த்தும் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய நாடுகளை மிகவும் கடுமையாக பாதிக்கும் என்று யு என் ஐ டி ஓ எச்சரித்தது. மேலும் அதிகரித்து வரும் வரிகளின் எதிர்மறையான விளைவுகள் ஏற்கனவே பாதிக்கப்படக்கூடிய நாடுகளை மட்டுமல்ல, வரிகள் செயல்படுத்தும் நாடுகளையும் பாதிக்கும் புவிசார் அரசியல் பதட்டங்கள் மற்றும் நிச்சயமற்ற தன்மையை அதிகரிக்கும் என்று எச்சரித்தது. தொழில்முறை வர்த்தகத்திற்கு தடைகளை ஏற்படுத்துவதற்கு பதிலாக ஒரு நியாயமான மற்றும் நிலையான உலகளாவிய பொருளாதாரம் இலக்காக இருக்க வேண்டும் என்று யு என் ஐ டி ஓ இயக்குநர் ஜெனரல் கெட்முல்லர் கூறினார். அமெரிக்கா மற்றும் பிற தொழில்மயமான நாடுகள் வளரும் நாடுகளுடன் இணைந்து வெற்றி சூழ்நிலைகளை உருவாக்கவும் அனைவருக்கும் நீண்டகால செழிப்பை உறுதி செய்யும் ஒரு நியாயமான மற்றும் நிலையான உலகளாவிய பொருளாதாரத்தை உருவாக்கவும் முல்லர் வலியுறுத்தினார். வியாழக்கிழமை வெளியிடப்பட்டு அதன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொருளாதார முன்னறிவிப்பில் உலக வர்த்தக அமைப்பு உலகளாவிய வர்த்தகத்தில் பூஜ்ஜியம் தசம் இரண்டு சதவீதம் சரிவை கணித்துள்ளது. இது அடிப்படையை விட இரண்டு தசம் ஒன்பது சதவீதம் குறைவாகும். இது அமெரிக்க வரிகளின் தாக்கத்தையும் அமெரிக்காவுடனான எதிர்கால வர்த்தக உறவுகள் குறித்து நிச்சயமற்ற தன்மையும் மேற்கோள் காட்டுகின்றது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.